ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஆயுர்வேதத்தில் ஒரு சக்தி வாய்ந்த மருந்தா பயன்படுத்தப்படுவது சுக்கு. இது அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. உடல் ஏற்படக்கூடிய காயங்களை மிக விரைவா குணப்படுத்தக்கூடியது. தலைமுறை தலைமுறையா இந்திய சமையலறையில ஒரு பகுதியா இருந்து வருது. காலையில வெதுவெதுப்பான தண்ணீர்ல கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்து குடிப்பது அந்த நாள் முழுவதும் உங்களை சக்தி வாய்ந்ததாக மாற்றும். உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்தால் சுக்கு தண்ணீரை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது செரிமான பிரச்சனை சரியாகும். இது செரிமான நொதிகளை தூண்டுவதன் மூலமாக உடல் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச உதவுது. அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மையை எதிர்த்து போராட உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது சுக்கு தண்ணீர். குளிர்காலங்களில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க சுக்கு தண்ணீரை குடித்து வரலாம். காலையில சுக்கு தண்ணீரை குடித்து வருவதன் மூலமா அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிகரிக்கும். உடல் தொற்றுக்களை எதிர்த்து போராடும் திறன் அதிகரிக்கும். தொடர்ந்து பருகும் பொழுது சளி, இருமல் மற்றும் பருவகால நோய்களை தடுக்க உதவும். உடல்ல வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் உடலில் கொழுப்பை எரிக்கும் திறனை அதிகரிக்கவும் சுக்கு தண்ணீரை தொடர்ந்து குடித்து வரலாம். இது பசியை அடக்கும் திறன் கொண்டது. தொடர்ந்து மூட்டுவலி பிரச்சனையால் அவதிப்பட்டு வருபவர்கள் இந்த சுக்கு தண்ணீரை தொடர்ந்து குடித்து வருவதன் மூலமா மூட்டுவலி பிரச்சனை சரியாகும். சுக்கு தண்ணீர் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. உங்க உடல் முழுவதும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை கொடுக்க உதவுது. நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்க உதவுது. சோர்வை குறைக்கவும் உதவுது. சுக்கு தண்ணீர் உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குது. இது கல்லீரலை சுத்தப்படுத்த உதவுது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது.